இதன் விளக்கம் என்னவென்றால், இஸ்ரேல் பாலஸ்தீன போர் முடிவுக்கு வரும் விரைவில் விரைவில் விரைவில். இஸ்ரேல் பாலஸ்தீன போர் அது ரொம்ப பாலஸ்தீன மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. முடிவுக்கு வரும் விரைவில் விரைவில். கடவுள் வார்த்தை. அதற்கு முன்பாகவே, அந்த இஸ்ரேல் பாலஸ்தீன முடிவுக்கு வருவதற்கு முன்பாகவே அமெரிக்கா ஈரான் போர் ஆரம்பமாகும். உடனே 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 ஆரம்பிக்கும் போது போ. இஸ்ரேல் பாலஸ்தீன விரைவில் விரைவில் லேட் ஆகும். அதற்கு முன்பாகவே அமெரிக்கா ஈரான் போர் ஆரம்பமாகும். உடனே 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 ஆரம்பமாகும். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு விரோதமாகவே இஸ்லாம் வம்சத்தினர், இஸ்மாயில் வம்சத்தினர். அமெரிக்கா டொனால்டு ட்ரம்ப் விரோதமாகவே இஸ்லாமிய நாடுகள் இஸ்லாமிய வம்சத்தினர். மூன்றாம் உலக போர் ஆரம்பமாகும் விரைவில் விரைவில் விரைவில். மூன்றாம் உலக போர் விரைவில் முடிவுக்கு வரும். உன்னால் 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 இந்த மாமனிதனால். கடவுள் வார்த்தை. விரைவில் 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 பொறுத்திருந்து பார்ப்போம். மூன்றாவது போர் ஆரம்பிச்சுன்னா நான் மாமனிதனால் தான் முடிவுக்கு வரோம். மாமனிதன் யார் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் nostradamus, French தீர்க்கதரிசி nostradamus பற்றி.